திருவொற்றியூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திமுகவின் மூத்த தலைவருமான மறைந்த டி.கே. பழனிசாமியின் 25வது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. அதை முன்னிட்டு திருவொற்றியூரில் உள்ள டிகேபி திருமண மாளிகையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளருமான சுதர்சனம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் பகுதி அவைத்தலைவர் ஆர்.சி. ஆசைத்தம்பி, மண்டல குழு தலைவர்கள் திமு தனியரசு, ஏ.வி. ஆறுமுகம், முன்னாள் கவுன்சிலர்கள் மற்றும் கட்சியின் மாவட்ட வட்ட நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நினைவு நாளில் ஒரு பகுதியாக பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பகுதி அவைத்தலைவர் ஆர்.சி. ஆசைத்தம்பி சிறப்பாக செய்திருந்தார்.